Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஆந்திராவில் Y S R Congress கட்சி தலைவர்கள் இயற்கை வளங்களை சுரண்டியதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியுள்ளார். ஆந்திர மாநில தலைமைச் செயலகத்தில் இயற்கை வளம் சுரண்டப்பட்டது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டு பேசிய முதல்வர் சந்திரபாபு நாயுடு, கடந்த ஐந்து ஆண்டு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான Y S R Congress ஆட்சியில் நிலங்கள், கனிமங்கள், வனச்செல்வங்கள் சூறையாடப்பட்டுள்ளது. இருபத்தாறு மாவட்டங்களில் Y S R Congress கட்சி அலுவலகத்துக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு ஏக்கர் நிலம் என முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் என குத்தகைக்கு ஒதுக்கீடு செய்து நில உரிமை சட்டம் என்ற பெயரில் நிலத்தை அபகரிக்க முயற்சி செய்துள்ளதாக கூறிய சந்திரபாபு நாயுடு, மேலும் பதிமூன்றாயிரத்து எண்ணூறு ஏக்கர் நிலம் Y S R Congress அரசால் அந்த கட்சி தலைவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாகவும், அது மட்டுமின்றி அக்கட்சி தலைவர்கள் சுமார் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை குறைந்த விலைக்கு வாங்கியதாகவும், நில உரிமை ஆவணம் என்ற பெயரில் பிரச்சாரத்துக்கு பதிமூன்று கோடி ரூபாய் செலவு செய்து ஜெகன் நில மறு ஆய்வு என்ற பெயரில் ஜெகன்மோகன் படத்தை பட்டாவில் அச்சிட்டார். இனி ஆந்திராவில் நிலங்கள், சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டால் அரசுக்கு பொதுமக்கள் புகார் அளிக்க வேண்டும் என அவர் கூறினார்.